ஹலோ எவ்ரிவன், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் தெரியுமா? மனிதர்களுக்கும் சரி உயிரினங்களுக்கும் சரி, அதாவது மனிதனை தவிர்த்த ஏனைய உயிரினங்களுக்கும் சரி, தூக்கம் அப்படிங்கிற விஷயம் எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். ஆனாலுமே இந்த மீன்கள் இருக்கு இல்லையா, இந்த மீன்கள் கண்களை திறந்து கொண்டே எப்படி தூங்குது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த பதிவுல நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். நமக்கு தெரிந்து மீன்கள் பல வகைகள்ல இருக்குது. அதிலுமே சுறா மீன் இருக்கு இல்லையா, அந்த மீனுக்கு மட்டும்தான் இமைகள் இருக்குதாம். ஏனைய மீன்களுக்கு எந்த ஒரு மீனுக்குமே இமைகள் இல்லையா. அதனால தான் மீன்கள் நம்ம கண்களை மூடி தூங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி மீன்களால தூங்க முடியாது. மீன்களும் நம்மள மாதிரி ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு உயிரினம் தான். நம்முடைய ஓய்வு ஒருவருடைய பார்வைக்கு அப்பாற்பட்டு இருக்கும். ஆனா மீன்களுடைய ஓய்வு இருக்கு இல்லையா, அந்த ஓய்வு எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்களை திறந்து கொண்டு ஒரே இடத்துல, அதாவது அதனுடைய செயல்பாடுகளை குறைத்து கொண்டு ஒரே இடத்துல மிதந்து கொண்டு தான் அதனுடைய ஓய்வு நேரத்தை கழிக்கின்றது. ஒரு சில மீன்கள் மண்மேடு இல்லாட்டி பாறைகள் அங்க போயிட்டு மறைந்து கொண்டு தான் அதனுடைய ஓய்வு நேரத்தை கழிக்குது. இது மட்டும் இல்லாம மீன்கள் கண்களை திறந்து கொண்டு தூங்குறதால அதற்கு வரக்கூடிய பாதிப்புகள்ல இருந்தும் அது பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக தான் அந்த மீன்கள் கண்களை திறந்து கொண்டும் தூங்குதான். ஓகே கைஸ், இந்த பதிவுல நீங்க மீன்கள் எப்படி கண்களை திறந்து கொண்டு ஓய்வெடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொண்டீங்க இல்லையா? இந்த பதிவை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கிறத மறந்துடாம கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணுங்க.